அண்ணே மாடு தருவாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக
நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு கொள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முருகன் சின்ன கண்ணு சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் SNS Balasubramanian சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அண்ணே ரெண்டாம் நம்பர் வாங்க. அண்ணே சந்தோஷண்ணே. அண்ணே மாட்டுக்கும் டீமுக்கு சாப்பாடு விழாமடையில இருக்குண்ணே, வந்து வாங்கிட்டு போங்க. அண்ணே ரெண்டாம் நம்பருங்க வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே வாங்க, 8 பேர் விளையாடணும் வாங்க.
அண்ணே ஒன்னா நம்பர் வாங்க. தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை.
8 பேர் மட்டும் விளையாடணும் வாங்க. கிளைம் பண்ணிட்டானா 8 பேர் மட்டும் விளையாடணும் வாங்க. இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு VVK Muthalamman குழு ஒருங்கிணைப்பாளர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அண்ணே அருண் ப்ரோ.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக
நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
பதினெட்டாங்குடி
சுப்புராஜ் தேவர் நினைவாக
நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அது மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அண்ணே 6ஆம் நம்பர் இங்க வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு VVK Muthalamman குழு ஒருங்கிணைப்பாளர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டியை சேர்ந்த பி முருகன் கே சின்னக்கண்ணு சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மேலும் அனைத்து சுற்றுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கிய பூமங்கலப்பட்டியை சேர்ந்த AL சாமி கண்ணு சார்பாக வெள்ளி காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே பட்டணம்பட்டி கேப்டன் அண்ணே அருணனே ஒரு நிமிஷம் வாங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணே 10ஆம் நம்பருங்க வாங்க.
அண்ணே விளையாடுங்கண்ணே. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே 14ஆம் நம்பரு.
அண்ணே
அண்ணே என்ன அண்ணே 14ஆம் நம்பர் நீங்க மட்டும் வாங்கண்ணே, மிச்சம் எல்லாரும் விளையாடுங்கண்ணே.
மத்தவங்க விளையாடுங்க, மத்தவங்க நீங்க விளையாடுங்க. அண்ணே விளையாடல அண்ணே. ஓகே.